இந்தியாவில் முதல் நோபல் பரிசு பெற்ற இயற்பியல் விஞ்ஞானியினுடைய பேரு சர் சி வி ராமன். கல்கத்தாவில் போய் ஒரு ஆயில் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அப்படி அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப டிராமில் போகிறாரு. அப்படி போயிட்டு இருக்கப்ப கல்கத்தா யூனிவர்சிட்டி வழியாக அந்த டிராம் போகுது. அங்கே ஒரு போர்டில் லண்டன் சயின்ஸ் கிளப், அங்கே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி கழகத்தில் பயிற்சி பெறுவதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இன்று. ஓடிக்கிட்டு இருந்த ட்ரெயின்ல இருந்து குதிக்கிறார். டிராம் ஒன்றும் அவ்வளோ வேகமாக போகாது, மெதுவாக தான் போகும். குதிக்கிறார். குதிச்சு ஓடி போய் அந்த அப்ளிகேஷனை வாங்கி ஃபில்லப் பண்ணி போட்டு செலக்ட் ஆகி லண்டன் போகிறார். லண்டன் போனதுனால தான் அவருக்கு அந்த பயிற்சி கிடைச்சதுனால நோபல் பரிசு பெற்றாரு. நோபல் பரிசு பெற்றாருன்னா அந்த நோபல் பரிசு பெறுவதற்கு காரணமாக இருந்த அறிவு அவருக்கு ஒரு பக்கம் என்றாலும், அந்த ரயிலில் போகிறப்ப அந்த ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இறங்கி ஓடி விண்ணப்பிச்சார் பார்த்தீங்களா, அது வேணும். கோடீஸ்வரன் ஆகிறது ஈஸிங்க. ஒரு லாட்ரி சீட்டு விழுந்தா கூட கோடீஸ்வரன் ஆகிட்டு போயிடுவாங்க. படிப்பாளி ஆகிறது ஈஸி இல்லை.